அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. அதனால் யாருமே இதை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த வருடத்தோட முதல் அமாவாசை தை அமாவாசை நாளைய தினம் வருகின்றது, புதன்கிழமை 29/1/2025. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆமாம், எல்லாருமே ஒரு லைக் போட்டுட்டு பதிவை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு அமாவாசைக்கு முன்னாடியும் நான் சொல்லக்கூடிய ஒரு பதிவு தான் இது. ஆனாலும் மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. நம்ம இப்போ 2-3 நாளாகவே அமாவாசைக்கான நிறைய பதிவுகள் போடுறோம். அதில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிற விஷயம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நாங்கள் வந்து அமாவாசை படையிலே பண்ண மாட்டோங்க, நாங்கள் வந்து நேரடியாக இந்த அபிஜித் முகூர்த்த அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் சொன்னோம் இல்லையா, அதை நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அது எப்படி அமாவாசை படையிலே நாங்கள் பண்ணவே மாட்டோம், எங்கள் வீட்டில் பெரியவங்களும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அவங்க ரொம்ப சர்வ சாதாரணமாக சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறுங்க. அதை மாதிரி விடவே விடாதீங்க. என்னதான் இப்போ ஒரு பெண் எடுத்துக்கிட்டால் எனக்கு அப்பா அம்மாவும் இருக்கிறாங்க, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு மாமனார் மாமியாரும் இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் இதை பற்றி எனக்கு தெரியாது, எங்கள் பிறந்த வீட்லேயும் இதை பண்ணதே இல்லை, நான் புகுந்த வீட்லேயும் இதை பண்ணதே இல்லை, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்க. மிகப்பெரிய தவறு. உங்கள் அப்பா அம்மா மாமனார் மாமியார் இருந்தாலும் அவங்களோட அப்பா அம்மா அவங்களோட மாமனார் மாமியார்லாம் என்ன அது இறந்து போயிருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்களில் அவங்களும் சேர்ந்து தான் வருவாங்க. ஏன்னா ஜெனரேஷன் ஜெனரேஷனாக எத்தனை ஜெனரேஷனும் சேர்ந்தது தான் நம்முடைய முன்னோர்கள். ஸோ அவங்க வழியில தான் நம்ம பிறந்திருக்கிறோம், நம்ம வளர்ந்துருக்கிறோம், இப்படி ஒரு வாழ்க்கையை வாழறோம். அதனால் அவங்கள மறந்துட்டு நம்முடைய வேலையை சர்வசாதாரணமாக பார்க்கறது தவறு. நம்ம ஒன்றும் மாதம் ஃபுல்லாக அவங்கள நினச்சி வழிபாடு பண்ண போகிறதில்ல. மாதத்தில் ஒரு நாள் அமாவாசை. அதனால் அன்னைக்காவது நம்ம இந்த வாழ்க்கையை இவ்வளோ சந்தோஷமாக வாழறதுக்கும், இல்லை ரொம்ப நான் கஷ்டப்படுறேன் அப்படி நான் வாழறதுக்கும் அவங்களுடைய பங்கு மிக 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 முக்கியம். அதனால் இந்த அமாவாசை ஒரு நாளாவது சில பேர்லாம் வந்து படையல் பண்ணணும், தர்ப்பணம் பண்ணணும் கூட நாங்கள் எனக்கு பழக்கம் இல்லைன்னே சொல்லிடுறாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் எதுவுமே பண்ணாட்டினா கூட பரவாயில்ல, ஜஸ்ட்டு நிலைவாசலில் காலையில் எழுந்திருக்கிறீங்களா, குளிச்சு முடித்ததும் ஒரு டம்ளர் தண்ணியும் ஒரு விளக்கும் ஏற்றி வைங்க. அது வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் இந்த தீபம் எரிஞ்சா போதும். இந்த ஒரு டம்ளர் தண்ணீர் அந்த நாள் முழுவதும், நாளை நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். வியாழக்கிழமை காலையில் எடுத்து நீங்கள் செடிகளுக்கு அந்த தண்ணீரை ஊற்றிடுங்க. இதுக்கு எவ்வளோ செலவாகும்னு நினைக்கிறீங்க? ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம்தான் ஆகும். குடிக்கிற தண்ணீர், ஒரு நல்லெண்ணெய் போட்டு ஒரு தீபம், இதை மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு முன்னோர்களுக்கு நன்றி அப்படிங்கிறத சொல்லுங்க. நாங்கள் இன்னைக்கு வாழற வாழ்க்கை உங்களால் தான், உங்களை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம், எங்களை நீங்கள் நல்லபடியாக வழி நடத்துங்க அப்படிங்கிறத நீங்கள் மனசுக்குள்ளார சொல்லிட்டு உங்களுடைய வேலை நீங்கள் வேலைக்கு போகிறதோ என்ன பண்ணுறதோ நீங்கள் பண்ணலாம். இன்னும் ஒரு ஸ்டெப் அதிகமாக பண்ணுறதுனா, காலையிலே நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ஒரு இட்லி சாப்பிட்றீங்கன்னா ஒரு இட்லியை எடுத்து காகத்திற்கு வைங்க. இதையும் செய்யுங்க. காகத்திற்கு உங்கள் கையால் ஒரு பிடி சாதம், அப்பா அம்மா இருந்தாலும் பரவாயில்ல, மாமனார் மாமியார் இருந்தாலும் பரவாயில்ல, இது பெரிய தப்பு தவறே கிடையாது. எந்த கெட்டதும் உங்களுக்கு இதை நீங்கள் செய்யறதுனால நடக்கவே நடக்காது. மாறாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், நல்ல முன்னேற்றம் அடையும், நீங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்ததெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஸோ இதை நீங்கள் தயவு செஞ்சு செய்யுங்க, யாருமே மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். அவங்க வந்து எல்லாரும் அவங்கவுங்க சந்ததியினர் இருக்கக்கூடிய வீட்டிற்கு போய் பார்ப்பாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து அவங்க நிற்கும்பொழுது நீங்கள் கதவை அடைச்சிட்டு நீங்கள் மாட்டும் உங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அவங்க வந்து நிற்கும்போது தாகத்திற்கு தண்ணீர், அவங்களுடைய உலகத்திற்கு செல்லும் பொழுது அந்த இருட்டான பாதைக்கு தரக்கூடிய ஒரு வெளிச்சம். இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, கோடி புண்ணியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேருங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் நீங்கள் நிலைவாசல்ல செய்ய வேண்டியது இந்த ஒரு விஷயந்தாங்க. எப்படி அமாவாசை அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடெல்லாம் நம்ம செய்கிறோமோ அதே போலவே கண் திருஷ்டியை கழிப்பதற்கு ஒரு மாதத்திலேயே மிகவும் உகந்த நாள் அமாவாசை தான். ஸோ அமாவாசையில் மனிதர்களுக்கு திருஷ்டி கழிப்பாங்க, தொழில் செய்யக்கூடிய இடங்களுக்கு, வண்டி வாகனங்களுக்கு, எல்லாத்துக்குமே திருஷ்டி கழிப்பாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் நாளைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், நிறைய பேர் பூசணிக்காய் வந்து வீட்டுக்கே சுற்றி போடுவாங்க. அதெல்லாம் உங்களால் செய்ய முடிஞ்சதுன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் இந்த மாதிரி ஒரு பெரிய அகல் எடுத்துக்கோங்க, முழுவதுமாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அதுலேயும் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு எலுமிச்சத்தை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி ஒன்றுத்தில் மஞ்சள் ஒன்றுத்தில் குங்குமம் வச்சுட்டு 2 கிராம்புகள், அதாவது ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒரு ஒரு கிராம்பு நீங்கள் வச்சாலே போதும். அதாவது இது வந்து எந்த கெட்ட சக்திகள், நாளைக்கு நம்ம காலையில் முன்னோர் வழிபாடு செய்வோம், மாலை நேரத்தில் நம்ம பூஜைகள், நிறைய பரிகார தீபங்கள்லாம் பண்ணுவோம், அம்மன் வழிபாடு நிறைய பண்ணுவோம், நாளைக்கு குலதெய்வ வழிபாடெல்லாம் நம்ம பண்ணுவோம். ஸோ எந்த கெட்ட சக்திகளும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, மாறாக நல்ல சக்திகள் மட்டும் உள்ளார வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம நிலைவாசலில் வைக்கிறோம். இப்போ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து டெய்லர் கடை வச்சுருக்கேன், வீட்டிலே தான் நான் பண்ணுறேன், எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வரணும்னு கேட்குறீங்க. அதை மாதிரி நான் டியூஷன் எடுக்கிறேன், எனக்கு நிறைய பசங்க வந்து சேரணும் அப்படின்னு சொல்கிறீங்க. கம்ப்யூட்டர் சென்டர் நான் வீட்டிலேயே வச்சு எடுக்கிறேன். அது மாதிரி வீட்டிலேயே நீங்கள் வந்து பார்லர் வச்சுருக்கிறீங்க, நிறைய கஸ்டமர்ஸ் வரணும், ப்ரைடல் புக்கிங்லாம் நிறைய ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதை வந்து உங்கள் டோருக்கு வெளியில் மற்றவர்களுடைய கண் பார்வை படுற இடத்துல இதை நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக என்ன விதமான கண் திருஷ்டி, எதிரி தொல்லை எல்லாமே வந்து போயிடும். மாறாக உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவை தரக்கூடிய ஒரு சூழலை அது ஏற்படுத்தும். அதனால் டியூஷன் வீட்டில் வச்சு டியூஷன் ரன் பண்ணுறவங்க, கம்ப்யூட்டர் சென்டரு, பார்லரு, இல்லைனா வீட்டிலே வந்து பேக்கிங்கு, மாவு அரைச்சி தரது, டெய்லரு எல்லாருமே வந்து இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நாளைக்கு வந்து வெளியில் வையுங்க. நான் வந்து முதல் மாடியில் இருக்கிற, ரெண்டாவது மாடியில் தான் இருக்கிறேன் அப்படின்னா கூட அந்த முதல் மாடியெலாம் கிராஸ் பண்ணிட்டு போவாங்க இல்லையா மேல் மாடிக்கு, அந்த இடத்துல நீங்கள் வைக்கலாம். வீட்டுக்கு வரவங்க பார்வையில் இது இருக்கணும், அது மட்டும்தான் முக்கியம். இதை வந்து நீங்கள் மூன்றாவது நாள் அல்லது ஐந்தாவது நாள் இது எல்லாத்தையுமே நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு வெறும் அகல் மட்டும்தான் பயன்படுத்தணும். உப்பை வந்து கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். மறுபடியும் இதை வந்து செடிகளில் கொட்டிடாதீங்க. இதையும் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்துங்க, இதையும் கால்படாத இடத்துல நீங்கள் அப்புறப்படுத்திடலாங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் நம்ம அமாவாசையில் செய்வது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தானம் அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் வந்து உங்களுடைய பொருளாதாரம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் நாளைக்கு. அல்லது ஏழை எளியவர்களுக்கு போர்வை, சாப்பாடு, அதுக்கு அதை மாதிரி செருப்பு, குடை, இவை எல்லாத்தையும் நாளைக்கு நீங்கள் வாங்கி தரலாம். அது மாதிரி மாடுகளுக்கு அகத்திக்கீரை, வெல்லம், புல், வைக்கோல், அந்த தீவனம் இதெல்லாம் நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் நாளைக்கு எந்த நேரமானா கூட பரவாயில்ல, இரவு கூட நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா இரவு நேரத்தில் ஜஸ்ட்டு கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ ஏதாவது நம்ம வீட்டில் இருக்கும், அல்லது ஜஸ்ட்டு நீங்கள் அரிசி மாவை கூட உங்கள் வீட்டுக்கு வெளியில் தூவி விடுங்க. சின்ன சின்ன எறும்புகளுக்கு, பூச்சிகளுக்கு அது மிகப்பெரிய உணவாக இருக்கும். அவங்க வந்து நமக்கு நன்றி சொல்வாங்க. அந்த சின்ன உயிரினங்களுக்கு நம்ம அவங்களுடைய பசியை நம்ம போக்கனாலே நம்மளுக்கு மிகப்பெரிய புண்ணியங்கள் வந்து சேரும். ஸோ இதையும் நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. ஸோ நம்மளுடைய மெயின் என்ட்ரன்ஸில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல நல்ல குறிப்புகள், விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அனைத்தையும் பார்த்து பயனடைங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.